எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Greegio. நான் பார்த்தீங்கன்னா இப்போ கோவாவில் இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சவுத் கோவாவில் ஒரு ஸ்டேல இருக்கேன், அதாவது ஹாஸ்டலில் இருக்கேன். கேள்விப்பட்டிருக்கீங்க ஊஃபர்ஸ் ஹாஸ்டல்னு சொல்லிட்டு. ஸோ இதான் நம்ம டாமெண்ட்ரி. நான் உங்களுக்கு அதை சுற்றி காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சவுத் கோவாவில் இருக்க ஃபேமஸான ஒரு நிறையா பீச்சஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நிறையா சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து சவுத் கோவாவில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நமக்கு வந்து ரூமுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு என் ரூமை காட்டுறேன். இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பட்ஜெட்டில் தான் நான் வந்து இந்த ஃபுல் கோவா ட்ரிப்புமே பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸு இதெல்லாம் வந்து வீடியோலையும் சொல்கிறேன், கடைசியில் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன். அதை தாண்டி டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வைக்கிறேன். வாங்க உங்களுக்கு நான் இப்போ தங்கின ஸ்டே வந்து காட்டுறேன். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா கோவாவில் இருக்கிற ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து ஊஃபர்ஸ் வாங்கி அவங்க வந்து இதை வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் தங்கியிருக்கேன் அந்த டுவெல் பெட் டாமெண்ட்ரி. ஏன்னா டாமெண்ட்ரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாக வந்து விலை கம்மியாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். ஸோ இதான் என் டாமெண்ட்ரிங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம என்ன அது இந்த சீரீஸ் பேர் என்ன மறந்து போச்சே, நான் வெறித்தனமாக பார்த்துட்டு இருந்தேன், மறந்து போச்சு. மணி ஹெசிஸ்ட் மணி ஹெசிஸ்ட் சீரீஸ் தீமில் தான் வந்து இது ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ நேற்று இங்கே தங்கியிருந்தேன், இன்றைக்கி இந்த இடத்த வந்து ஆக்குபை பண்ணிட்டேன். ஆக்சுவலாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டேன். பழைய வீடியோ பார்க்குறவங்க வந்து கேட்கலாம், என்ன ப்ரோ டக்குன்னு இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு. அந்த போட் க்ரூசிங் வந்து ஒரு சின்ன வீடியோ மாதிரி போட்டிருக்கேன். அது தாண்டினதுக்கப்புறம் பெருசாக போட் க்ரூசிங் ஒன்றும் பண்ண முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஸ்கேமு. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். கோவா வர்றதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி ஸ்கேம்லேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து அந்த ஸ்கேமில் மாட்டிக்கிட்டேன். ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி சவுத் கோவா வந்துட்டேன். இப்போ இருக்கிற இடம் இந்த சவுத் கோவாவில் ஏற்கனவே நான் டூ டேஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ரைட் பண்ணி வந்த ஒரு நாள் ஆகிப்போச்சு, அதனால் நார்மலாக அப்படியே போயிடுச்சு. நேற்று வந்தேன், மழை கொட்டோ கொட்டோ கொட்டோன்னு கொட்டி வெளியே கூட பெருசாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. இன்றைக்கி தான் அந்த வெயில் தம்பி வந்து கொஞ்சம் வந்திருக்காரு. ஸோ அது ஒரு காரணமாச்சு இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு இருக்கேன். மான்சூன் டைமில் வந்திருக்கேன். ஸோ இந்த மழைகள் பிரச்சனை இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் வரும்போது ப்ரீ மான்சூன் இல்லைன்னா போஸ்ட் மான்சூன் வாங்க. மான்சூன் டைமில் கொஞ்சம் இந்த மாதிரி மழை டிஃபிகல்ட்டிஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வாங்க அப்படியே இதுவும் படி தான். இங்கே இருக்க மேலேருந்து அந்த கிளிஃப்லேருந்து இறங்கி கீழே போகிற மாதிரி தான் இருக்கும். பாதையெல்லாம் ஓரளவுக்கு நீட்டாக கொடுத்து வச்சுருக்காங்க. நம்பி போகலாம். ஆனால் அவ்வளோதான். அங்கே நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், இந்த வியூவை பார்த்துக்கலாம். ஏன்னா மான்சூன் சீசனாக, ஸோ உங்களுக்கு கடல் ஏறி போய் தான் இருக்கும். அவ்வளோதான். ஒருத்தவங்களாம் அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. என்ன இருக்குது இதில் பெருசாக பார்க்குறதுன்னு.
ஸோ இதாங்க கோலா பீச். அங்கேயும் இதே மாதிரி இணைக்கிற இடம் இருக்குங்க. அந்த பீச் வந்து அப்படியே வருது. அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த காயல் தண்ணி ரெண்டுமே இணையிற இடம், சங்கமம்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே லைட்டாக கடல் மண் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த சைடு அழகாக உட்காந்து கயாக்கிங் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் இதில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம அந்த கேபோ கேபோடி ராமா அந்த பீச்சில் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சு லெவலு. இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மேபி அந்த சைடு அங்கிட்ட எங்கிட்ட ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இறங்க கொஞ்சம் பார்த்து இறங்கணுங்க. செங்குத்தாக இருக்குது, அநியாயத்து செங்குத்தாக இருக்குது. ஸோ ஆனால் கருப்பு மண். அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக அந்த சாண்டு கலரு. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா கயாக்கிங் பண்ணிட்டுருக்காங்க. எஸ், சொன்ன மாதிரி கயாக்கிங் is there. அதே மாதிரி தண்ணி ஓடுது. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து அந்த தென்னை மரங்கள் நல்லா இருக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கம்மியாக இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அண்ணன்ட்ட ரேட்டு கேட்டேன். அண்ணன் சொன்னார் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஆளுக்கு வந்தால் அந்த ஒரு ஒரு பெடல் பீச் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்தால் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்படி ரெண்டு பேராக போனீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ தண்ணி கம்மியாக இருக்கனால அவங்க வந்து கம்மி பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து இதை உங்களுக்கு காட்டி ஆகணும். பட்டர்ஃப்ளைக்கு போகிற ரூட்டு வந்து எப்படி அட்வென்ச்சராக இருந்தீங்கன்னா ட்ரக்கிங் பண்ணி கூட நடந்து வரலாம். ஜீப்பில் கூட இப்போ போனாங்க. நான் வந்து சார்ஜ் ஏறட்டுமேன்னு சொல்லிட்டு உள்ளே கழட்டி வச்சிட்டேன். பாருங்கள் எப்பா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பட்டர்ஃப்ளை பீச்சுக்கு போகிற ரூட்டு அற்புதமாக அருமையாக இருக்குது. ஐயோ, தண்ணி பக்கம் வந்திருக்க கூடாது. அதான் அழகாக இருக்குங்க. நீங்கள் வண்டியில் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். பெரிய வண்டியில் வாங்க. ஸ்கூட்டி கொஞ்சம் கஷ்டம்தான். இது பார்க்க உங்களுக்கு வந்து சின்ன ஹைட்டாக இருக்கலாம், பள்ளமாக இருக்கலாம் தண்ணி, பட்டு கொஞ்சம் பெருசாகவே தாங்க இருக்குது. ஆஹா, இடம் தாறு மாறாக இருக்குது பீச்சுக்கு போகிறது. சம்மர் டைமில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக வந்து பைக்கில் அழகாக நீங்கள் ஏறி வந்துடலாம். பெருசாக சகதி கிகதி எதுவும் இருக்காது. பட் இந்த டைமில் வரும்போது கொஞ்சம் சகதி எல்லாமே இருக்கும். அதுவும் கொஞ்சம் நல்லா வண்டி ஓட்ட தெரியணுங்க. அப்போ தான் இதில் வந்து பெருசாக ஓட்ட முடியும். இவங்களாம் லோக்கல்ஸ் தான். லோக்கல்ஸ் பிரச்சனை கிடையாது. அவங்க பாட்டு ரூட்டு இப்போ வர்றது போகிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க அழகாக ஏறி வந்துடுவாங்க. நம்ம புதுசாக வர்றவங்களுக்கு எந்த இடத்துல பள்ளம் எது எங்கே இருக்குன்னு நமக்கு பெருசாக தெரியாது. அதனால் பார்த்து வாங்க. முக்கால்வாசி நம்ம பாய்ஸு அதிரடி பாய்ஸ் தான். எல்லோரும் தாறுமாறாக தான் வண்டி ஓட்டுவீங்க. பட் இருந்தாலும் சேஃபர் சைடு.
பட் நம்ம கர்நாடகாவில் இதே மாதிரி ஒரு ஜீப்பு சஃபாரி ஒன்று போயிருந்தோம். எந்த ஃபால்ஸு, ஜெரி ஃபால்ஸுன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஜீப் சஃபாரி தான். அங்கே இடம், அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, செமையாக இருக்கும். என்னப்பா காட்டுக்குள்ளே போய் பீச்சா, அருமை அருமை, ஆம்பியன்ஸு வைபாக இருக்கே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கே. சார் இங்கே நிப்பாட்டிட்டீங்க, அவ்வளோதானா? இல்லை வண்டி ஓட்ட முடியலையா? இந்த அப்பப்போ இங்கே இங்கே தேங்காய் போட்டு விட்டுறாங்க, அது ஒரு பெரிய தலைவலி. இங்கே ஏறி வந்து விட்டுட்டு நடுவில் விட்டுருச்சு என்னப்பா. சிங்கப்பெண்கள் வந்து வண்டி ஓட்டிட்டு வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே வாங்க. அந்த ஆழம் தெரியாது, ஏன்னா நீங்கள் பெருசாக அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் சொல்ல, இப்போ தான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க வண்டி பெருசாக ஓட்டுறதுக்கு. ஸோ அதுக்குள்ளே ப்ரிகாஷன் இருங்க. இல்லை நீங்கள் ஓட்டுறீங்க, ஜென்ஸெல்லாம் ஓட்டுறீங்க, நாங்கள் கேர்ள்ஸ் ஓட்டுனா தப்பே கிடையாது. யாருனாட்டி வண்டி ஓட்டலாம், அதுக்கு பிரிவினையே பார்க்கக்கூடாது. வண்டி யாராக இருந்தாலும் சேஃபாக ஓட்டுங்க. கொஞ்சம் ஹேண்டிலிங் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். நான் வேறு ஒன்றும் சொல்லலை. டிஸ்கிரிமினேஷன் மட்டும் நினைக்காதீங்க. நான் வந்து முகத்தை பார்த்து நேராக ஃபேக்ட்ஸே சொல்கிறேன். The way we handle the bike is completely different the way you handle. அதான் உண்மை, மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அதனால் கொஞ்சம் சேஃபர் சைடுக்கு வாங்க. அதுக்காண்டி எல்லாருமே சூப்பராக, பசங்க எல்லோரும் சூப்பராக ஓட்டு, பசங்கள்லேயும் இருக்காங்க. பட் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க, அன்பான வேண்டுகோள். ஏ அதுவும் இல்லாமல் அப்பப்போ கால்குலேஷன் வேறு போடணும், எந்த ரூட் நல்லா இருக்கும், எது கரெக்டாக வரும் அப்படின்ட்டு. நல்லா இருக்கு. வந்தால் அந்த பைக் பிரியர்கள்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். உள்ளுக்குள்ளேயே ஊற்றெல்லாம் இருக்குங்க. அவ்வளோதான், வந்தாச்சு. இனிமேல் வண்டியை படுக்க போட்டுட்டு தான் போகணும் போல். ஆமாங்க, இதோட வண்டி நிலை முடிகிறது. இனிமேல் நம்ம நடந்து தான் போகணும் அங்கே.
ஸோ இதோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே அப்படியே பார்க் பண்ணிட்டு அப்படியே ஏறி உள்ளே வந்துடுங்க. இதுக்குள்ளேருந்து நம்ம கொஞ்சம் நடந்து தான் போகணும். ட்ரக்கிங் கூட சொல்லலாமே, சின்ன ட்ரக்கிங். இன்னும் ஒரு நூறு இரநூறு மீட்டர் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இங்கேயும் கடைகள்லாம் இருக்குங்க. வந்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கீப்பிட்றதுக்கு கடைகளே இருக்குது. ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரேட்டு வந்து நல்ல ப்ரைஸ் ரேஞ்செலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸு கடை அண்ணன் தான் வந்து எடுத்துக்கப்பா அப்படின்னாரு. உள்ளே வந்து அப்படியே செப்பல் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ட்ரெஸ் வந்தீங்கன்னா ஸோ ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு வாங்க மறந்துட்டிங்கன்னா நீங்கள் அழகாக வந்து இங்கேருந்து வாங்கிக்கோங்க. கொடை, ரெயின் கோட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கடலோரத்தில் விற்கிற அந்த சிப்பிகள் ரிலேட்டடான ஐட்டம்ஸ் எல்லாமே விற்கிறாங்க. ஸோ வந்தீங்கன்னா அண்ணன் கடையில் வாங்க. ஆப்கா துக்கானே பாய். ஸோ அண்ணன்ட்டு கடை தான். வந்தீங்கன்னா அண்ணனை பார்த்துட்டு ஸோ இங்கே வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரிஸ்பிலாம் இருக்குங்க. வந்து ஃப்ரிஸ்பி, கண்ணாடி, கேப்பு, ஆஹா மொரட்டாக இருக்குங்க. வந்தீங்கன்னா அழகாக வந்து வாங்கிக்கோங்க. அண்ணன் வந்து நம்மளை ரெக்வஸ்ட் பண்ணார். ஸோ நாங்களும் இருக்கோம், நீங்கள் யூடியூப் அப்படின்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே சரி கொஞ்சம் யூடியூப்பில் போடுங்க அப்படின்னாரு. ஸோ போட்டு போவோம், இதில் என்ன இருக்குது. அப்புறம் வாஷ்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது, பட் பே பண்ணிவிட்டு போகிற மாதிரி. வாஷ்ரூம் வந்து யூஸ் பண்ணால் இருபது ரூபா, ஷவருக்கு ஐம்பது ரூபா. ஸோ அதுவும் கொடுத்துருக்காங்க. இங்கே ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டு உள்ளே வந்து உள்ளே வந்தோடனே இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல ட்ரான்ஸ் வைப்பில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு தாலிக்கு இரநூத்தி இருபது, எக் நூடுல்ஸ் கொஞ்சம் விட்டு வந்து மேலே தாங்க இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் தான் ரேட்டு. வாங்க நம்ம இன்னும் ட்ரெக்கிங் பண்ணி உள்ளே போகணும். பீச்சுக்கு இந்த பீச் வந்து கொஞ்சம் ஃபேமஸான பீச் வேறு. ஏன்னா அந்த ட்ரெக் பண்ணி போகிறனாலே இந்த பீச் வந்து இன்னும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. சவுண்டு கேட்குது அந்த கடல் பக்கத்தில் போகும்போது என்ன சவுண்டு. ஏங்க காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பீச்சு வைப்பு கிடைக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக கோவா பட்டர்ஃப்ளை பீச்சுங்க சஜஸ்டடுங்க. செம்மையாக இருக்குது ட்ரெக்கிங். அந்த வண்டியில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, செம்ம அட்வென்ச்சராக இருந்துச்சு. ஸோ நம்ம பசங்களா வந்தாங்கடா, டே பட்டர்ஃப்ளை பீச் இருக்குடா கோவாவில், வைபாக என்ஜாய் பண்ணலாம்டா, வாங்கடா வாங்கடா. அதுவும் அந்த சத்தத்தை கேட்கும் போதே அவ்வளோ இனிமையாக இருக்குங்க. காட்டுக்குள்ளே வரும்போது ஒரு சவுண்டு இருக்கும், அந்த பறவைகள் இப்போ சத்தம் போடுறது, அந்த அனிமல்ஸ் கத்துறது, அப்புறம் சில நேரத்துக்கு மர்மமாகவும் இருக்கும் சவுண்ட்ஸு. ஆளுங்களாம் இப்போ தான் போயிட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டுலாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ சேஃபாக வந்துட்டு போங்க. ஆனால் மழை பெய்தான்னு தெரில, சவுண்டு மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஓ Hi, where are you from bro?
Telangana.
Andhra, Telugu வாடு.
Telugu Telugu.
இங்கே கொஞ்சம் நம்ம தமிழை விட என்னன்னு தெரியல, தெலுங்கு காய்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வராங்க கோவாக்கு. நான் பார்த்ததுலே வந்து தமிழ் காய்ஸ் வந்து எப்போ பார்த்தேன்னா அந்த போட்டு ஸ்கேமு அப்போ வந்து ஒரு அஞ்சு பேர் பார்த்தேன் தமிழ்காரங்க. அப்புறம் வந்துட்டு அஞ்சுனா பீச்சில் ஒருத்தர் வந்து ஸ்டே மாதிரி ஹோட்டல் மாதிரி வச்சுருக்காரு, ஹாஸ்டலு. அவ்வளோதான். அந்த அளவுக்கு தமிழ் பீப்புளோட ஆதிக்கம் இங்கே கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கோங்களேன். தெலுங்கு அதிகமாக இருக்காங்க. என்ன இதில் பக்கத்தில் இருக்கனால நிறைய பேர் வராங்களா இல்லை என்ன ரீசன் எனக்கு தெரியல. மழைன்னு நினச்சேன், மழை கிடையாது. பக்கத்தில் வந்து சின்னமாக ஒரு ஓடை, நீரோடை போகுது. அது கொஞ்சம் ஃபோர்ஸாகவே போகுது. சின்ன நீரோடை தான், ஆனால் தண்ணிகள் ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. நம்ம ஸ்வீட் லேக் போகும்போது ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதே மாதிரி ஒரு நீரோடையை நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அப்படி. ஸோ யாராவது ட்ரெக்கிங் அட்வென்ச்சர் இந்த மாதிரி வந்து விரும்புகிற ஆளாக இருந்தீங்கன்னா Butterfly Beach is a must for யூங்க. வந்தாச்சு வந்தாச்சு. ட்ரக் பண்ணி போயிட்டு நம்மளுக்கு கிடைக்கிற வியூவே ஒரு சுகம். ஓ செம சூப்பராக இருக்குது. ஊ ஏங்க நிறைய பேர் இருக்காங்க. சின்ன பீச்சு தான், ஆனால் பாருங்களேன் சூப்பராக இருக்குது. இவ்வளோ தூரம் ஏறி நடந்து வரோம்ல, அதுக்குள்ள மவுஸ் தாங்க. நம்ம கோக்கர்னால இருக்க அந்த ஹாஃப் மூன் பீச் மாதிரி அப்படியே ஒரு ஹாஃப் மூன் ஷேப்பில் இருக்குது. வந்து அழகாக மக்கா. சொல்லப்போனால் நான் பார்த்ததே இந்த பீச்செலாம் கொஞ்சம் ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி அட்வென்ச்சர் ட்ரக்கிங்கு, அட்வென்ச்சர் இந்த ஜீப் ரைடு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி அந்த சின்ன நீரோடை இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அங்கேயே அந்த நீரோட அப்படியே வந்து கடலை இங்கே இருக்க பாதி பீச்சில் இந்த நீரோட வந்து கடலில் கிடக்குதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு போன கேப்பேடி அங்கேயும் அப்படிதான். அதுக்கடுத்து போன அந்த பீச்சு பேர் என்ன மறந்து போச்சே. அடுத்தடுத்து பீச்சு போனோம், அதனால இங்கே மறந்து போயிடுச்சு. என்ன பீச்சு? கோலா பீச்சு. அங்கேயும் அப்படி தான் இருந்துச்சு, இங்கேயும் பாருங்களேன் இப்படி தான் இருந்துச்சு. அகோண்டால ஒரு பெரிய சர்க்கிள்னால அந்த அளவுக்கு இல்லைங்க. எனக்கு இந்த தண்ணியில் வந்து நடக்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ரிவர் தண்ணினால பிரச்சனை இல்லை. இதுனா கடல் தண்ணியில் குளிச்சோம்னா உப்பு அதிகமாக உப்பு அதிகமாக இருக்குமா, அதனால வந்துட்டு ஒரு மாதிரி அரிக்கும் எனக்கு. அதனால எனக்கு வந்து இந்த ரிவர் தண்ணி தான் ரொம்ப பிடிக்கும். என்னைக்காவது கிறிஸ்மஸ் நியூ இயர் கேரளா பக்கம் இல்லை எங்கள் அக்கா வீட்டு கன்னியாகுமரி பக்கம் மார்த்தாண்டா பக்கம் போனால் மட்டும் கடலில் குளிக்கிறது. இல்லாட்டி கடலில் கப்பல்லே பயணங்கள் தான். அதுக்கப்புறம் ஒரு தடவை போயிட்டு நடுக்கடலில் போய் குளிச்சிருக்கேன். ஆனால் இடம் சூப்பராக இருக்குங்க, வைபா நல்லா இருக்கு. நமக்கு நே இங்கே உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவோம். மற்ற பீச்னா கூட எனக்கு அந்த அளவுக்கு உட்காரணும்னு தோணல, பட் இந்த பீச்சில் கொஞ்சம் உட்காரணும்னு தோணுதுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது.
நம்ம இங்கே வந்தோம், இந்த பட்டர்ஃப்ளை பீச்சில் வரும்போது அண்ணனை பார்த்து பேசியிருந்தோம். ஆப்கா பேட்டா
नहीं, ये बेटा है, ये भांजा है, ये भांजा, ये बेटा है, ये बहन का, सिस्टर का, Sister का सन।
பாஞ்சா மத்லப் your sister son. Okay okay. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அழகா என்ஜாய். अब कुछ इस बारे इस बारे बीच के बारे में कुछ बोलो, बीच के बारे में.
एक नंबर है, बहुत ही बढ़िया। और ट्रैकिंग का रास्ता है,
हाँ,
आने जाने में गाड़ी से मत जाओ, प्लीज ऑर्डर करेगा कि पैदल जाओ पैदल आओ, जंगल और पूरा जंगल व्यू अच्छा देखने को मिलेगा।
जंगल वगैरह। அண்ணன் என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா ஜங்கிள் ரூட்டு, அதனால கொஞ்சம் அப்படியே வந்து பார்த்துட்டு வாங்க, ஜங்கிள் ரூட்டு கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வாங்க, இடம் சூப்பராக இருக்குது, வைபாக இருக்குது அப்படின்ட்டு அவர் லாங்குவேஜில் ஹிந்தியில் சொன்னாருங்க. வேற ஒன்றும் கிடையாது. அவர் எங்களை எடுங்க அப்படின்னாரு. அதனால அப்படியே அப்படியே அந்த பீச்சு போகிறோன்னு உங்களுக்கு காமிச்சிருப்பேன், ஒரு சின்ன குட்டை மாதிரி. ஸோ அந்த குட்டைக்குள்ளே லைட்டாக ஒரு சின்ன ட்ரெக்கிங் போவோம். எது வரைக்கும் போக முடியுமோ அது வரைக்கும் ஒரு சின்ன ட்ரெக்கிங்கை போட்டு வருவோம். ஏன்னா உள்ளே எப்படி இருக்குன்னு தெரிலல, மான்சூன் டைமு, இப்போ தான் தண்ணியும் வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் அங்கே போகணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் போக வேணாம். ஏன்னா நல்லா வழுக்கும், ரிஸ்கியான பிளேஸ், பார்த்து போங்க. ஆஹா நடுங்குது. அதுவும் இல்லாமல் இந்த தண்ணி வேற கொஞ்சம் மங்கலாக தான் இருக்குது. ஏன் மங்கலாக வருதுன்னு தெரியலை. ஏங்க நல்லா வழுக்குதுங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக வரணும். பாசம் வேற இருக்குது. So very very careful. ஆ பிரச்சனை இல்லைங்க. உப்பு தண்ணி மாதிரி கக்கியுமோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு, பட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓரளவுக்கு குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் உள்ள என்ன கிருமிகள் இருக்குது, என்ன இது இருக்குன்னே தெரியல. ஏன்னா பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் ஆட்கள் வந்து போட்டு வச்சுருக்காங்க. இந்த இந்த சைடு இந்த சைடெலாம் எல்லா வீடுலையும் கேட்டுக்கிற மாதிரி தான். குப்பைகளை தயவு செய்து குப்பை தொட்டியில் போடுங்க. இந்த மாதிரி இயற்கையான இடத்துல போட்டு நம்ம இயற்கை வளத்தை வந்து அழிக்காதீங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன். வீடியோ பார்க்குற எப்படியும் கம்மியாக தான் ஆள் பார்க்குறீங்க, பட் அதில் நூறு பேர் பார்த்தாலும் ஒரு பத்து பேருக்கு வந்து அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி இடத்த வந்து இந்த அழகை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். குப்பை தொட்டிகளை குப்பை தொட்டிகளுக்குள் குப்பையை போடவும். நம் இயற்கை வந்து குப்பை தொட்டி கிடையாது. பார்த்தா கொஞ்சம் கோவம் வருது, என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் படிச்சுட்டு இப்படியே பண்ணுறீங்க.
அதே மாதிரி குப்பை தட்டி குப்பையில் போடும் நண்பர்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃபுங்க. போனால் போயிட்டே இருக்கலாம், பட் நம்ம இங்கே உட்காருவோம். இங்கே தான் கொஞ்சம் வைபாக இருக்குது, யாரும் பெருசாக வந்து வரமாட்டாங்க. அப்படியே அழகாக இங்கேயே உட்காந்து சில் பண்ணலாம். வெளிநாட்டுக்காரெல்லாம் உட்காந்து வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்தாங்க இல்லை ரெண்டு பேர் இந்த ஸ்கூட்டியில், அவங்க தான் உட்காந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கேருந்து வியூ சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த ரிவரை ஒட்டி அப்படியே போகிற அந்த பீச்சு. ஸோ அப்படியே வந்துட்டு நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டோம். பட்டர்ஃப்ளை சுற்றி பார்த்துட்டு இந்த பக்கத்தில் சவுண்டு கேட்குதா, அந்த நதி மாதிரி ஓடுதுல, அதையும் பார்த்து அங்கே கொண்டு உட்காந்து சில் பண்ணிட்டு வந்தோம். பீச்சுக்கு வந்து அப்படியே அவசர அவசரம் அந்த மண்ணில் குளிச்சுட்டு போகிறத விட எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த அலைகள் சவுண்டை கேட்டுட்டு அமைதியாக உட்காந்துட்டு ஒரு யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு பா ஃபோனில் ஒரு பாட்டை போட்டு ஆஹா அவ்வளோ வைபாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸு, கொஞ்சம் ஜூஸு, ஆஹா ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் அப்படியே உட்காந்து அப்படியே ரசித்து என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க நான் போயிட்டு உங்களுக்கு வந்து வண்டி எடுத்துகிட்டு அடுத்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு பீச் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பீச் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த ஃபெரியில் ஏறி போனோம் ட்ரிகால் பீச்சுன்னு சொல்லிட்டு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்ப்போம், ஏன்னா மணி ரெண்டரை அந்த டைம் தான் ஆகுது. போகிறதுக்கு எப்படியும் ஒரு பத்து கிலோமீட்டர் வச்சா கூட டக்குன்னு போயிடலாம், நோ ப்ராப்ளம். சரி வாங்க அங்கே பார்க்கலாம். பாய் பாய்.
என்னடா பாய் சொன்னானே, ஏன்னா இங்கே இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வண்டி எடுத்துகிட்டு அப்படி நான் ரூமுக்கு போகலாம், அந்த ஹாஸ்டலுக்கு போகலான்னு போகும்போது மழை தத தத ததன்னு பேஞ்சிருச்சுங்க. ஸோ ஒன்றுமே பண்ண முடியல. இன்னொரு பீச் போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் போக முடியல. ஸோ சைன் அவுட் பண்ணணும் இல்லையா, அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த கோவா போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த நம்ம சீரீஸை கொஞ்சம் அப்படியே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து ரா அண்ட் ராவா இதான் இருக்குது. அந்த மாதிரி சும்மா சினிமேட்டிக்காக காட்டுறதை விட எப்படி நகர்ந்து போகிறது, எப்படி வந்து அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கொஞ்சம் வந்து இப்படி ராவாக காட்டணும்னு நான் ஒரு விருப்பத்தில் இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், நான் இதை அப்படியே கன்டினியூ பண்ணுறேன். இல்லாட்டி உங்களுக்கு வந்து அந்த மற்ற ஆட்கள் மாதிரி சினிமாட்டிக்காக தான் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். பட் என்னோட ஒரு ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அப்படியே நம்ம என்ன நடக்குது அப்படின்றத காட்டுறதுக்கு தான். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் வருக.